விவசாய நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். சார் வணக்கம் சார், உங்களுடைய முகவரி சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். நாங்கள் வந்து அன்னூர் வட்டம் பச்சாக்கன்னூரில் இருக்கிறோங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்தில்.
ம் ஆ
நாங்கள் வந்து மல்பெரி பயிர் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
வந்து இதுக்கு முன்னால் வந்து சல்பேட்டு இதெல்லாம் வந்து அடி உரம் போட்டு அப்புறம் ட்ரிப்பில் ஏதாவது அப்ளை பண்ணும்போது
ம் ம்
அந்த அளவுக்கு வந்து நூறு முட்டை வச்சோம்னா ஒரு எண்பது பர்சன்ட் தான் வந்துட்டு இருந்தது.
ஓகே.
இப்போ டாக்டர் சாயில் யூஸ் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட்டு ஈல்டு வருதுங்க.
ம்
கூடவும் நல்லா சைஸு வருது.
ம்
ரெண்டாவது வந்து டாக்டர் சாயில் வந்து அப்ளை பண்ண அந்த இலையை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இலை வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் காயாமல் இருக்குது. நல்லா திக்னஸும் இருக்குது, எல்லாம் அகலம் கிடைக்குதுங்க.
ம் ஆ டாக்டர் சாயில் கொடுக்காம இருக்கும்போது எத்தனை மணி நேரம் தாங் தாங்கின மாதிரி இருந்தது?
அப்புறம்
இல்லை
அது ஒரு ரெண்டு மணி நேரம் போது வாட்டம் வந்துடுங்க.
ரெண்டு மூணு நேரத்தில்.
ரெண்டு மணி நேரம் புழு சாப்பிட்றக்குள்ளேயே வாட்டம் வந்துடும்.
இப்போ
வெட்டிட்டு போகும்போதே வாட்டம் வந்துடும் வெயிலில் இருந்தாங்க.
ரெண்டு மூணு நேரத்தில்.
ஆமாம், இப்போ வெயிலில் வெட்டினாலும் ஓரளவுக்கு நல்லாவே நாலு மணி நேரம் தாங்குதுங்க.
ஓ, இப்போ எத்தனை மணி நேரம் தாங்கும் இது?
இது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்து வரைக்கும் தாங்குங்க தாங்கும்.
தாங்கும் சார். ஓகே, இலையோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும் சார்?
ஆமாம், இலை குவாலிட்டி வந்து நல்லா அகலமாக இருக்குங்க.
ஆ
இது நல்லா நல்லா அகலமாகவும் இருக்குங்க, சைஸும் இருக்குங்க.
ஓகே ஓகே
நோய் தாக்கல் பூச்சி தாக்கல் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
ஓகே சார்,
சார்பஞ்சர பூச்சி குருத்து புழுவெல்லாம் கம்மியாகுது கம்மியாகுது.
கம்மி. டாக்டர் சாயில் கொடுக்குறதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி நீங்கள் கெமிக்கல் மருந்து அப்ளை பண்ணி ஆகணும். ரெண்டு மருந்து மூணு மருந்து அடிக்கணும்.
ஓகே ஓகே. ஒரு கிராப்புக்கு?
ஆமாம், ஒரு கிராப்புக்கு ரெண்டு மருந்தெல்லாம் கண்டிப்பாக அடிக்கணும். அது டைம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அடிக்கணும்.
ஆ ஆ
புழு வரக்கு இருபது நாளைக்கு முன்னால் தான் குருத்து புழு வரும்.
ஆ
அப்போ நம்ம கொண்டு போய் மருந்து அடித்தோம்னா புழுவுக்கு பாதிப்பு வந்துடும்.
ஓகே ஓகே.
ஆனால் நாம் டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது வந்து அந்த இருபது நாளுக்கு முன்னாலெல்லாம் முதலையே நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த மருந்து அடிக்கிறது இது மிச்சமாகுதுங்க.
ஆ
குருத்து புழுவு இல்லை, குருத்து புழுவு அப்ளை இது வர்றது இல்லைங்க.
மருந்து அடிக்க வேண்டியதே இல்லை இல்லை. ஓ, அப்போ வந்து
இலை சுருட்டு புழுவும் வர்றதில்லை.
ஓகே.
ம்
அப்போ வந்து டாக்டர் சாயில் நம்ம தோட்டத்திற்கு பயன்படுத்தும் போது இந்த மல்பெரி தோட்டத்திற்கு சுருட்டு புழுமே கண்ட்ரோலுக்கு வரும், பூச்சியுமே கண்ட்ரோலுக்கு வரும்.
கண்ட்ரோலுக்கு வருங்க, கண்ட்ரோலுக்கு வருங்க.
உண்மை இல்லைங்களா சார்?
உண்மை. ஆமாம்,
இந்த டாக்டர் சாயில் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை என்னென்னா, அதுக்கு வந்து ஒரு கிராப்புக்கு எத்தனை வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தோம்?
ரெண்டு டைம் பண்ணுவானுங்க.
மினிமம் ரெண்டு டைம் பண்ணணும்.
ரெண்டு டைம் பண்ணுவோம்.
அந்த ஸ்ப்ரே பண்ணும்போது ஆ
ஏன் கட்டையாக்கும் போது ஒரு அடிக்கணுங்க. அப்புறம் பாதி வரும்போது அடிப்போம்.
ஆ
அப்புறம் நம்ம புழுவுக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னால் அடிக்கிறதுக்கு முடியாது வந்தாலும், ஆனால் அதுக்குள்ளே புழு சாப்பிட்ரு குருத்தை.
ம் மினிமம் ரெண்டு வாட்டி அடிக்கணும்.
ஆமாம், இப்போ அது வந்து வராது.
அந்த அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ரெண்டு வாட்டி மருந்து தெளிச்சிட்டு இருந்தோம்.
ஆமாம், ரெண்டாவது வந்து நம்ம கடைசியாக வந்து சல்பேட்டு அதாவது ட்ரிப்பிள் விடும்போது இலை மேலே அந்த சொட்டு நீர் ஓட்டை ஏதாவது பக்கம் இருந்து காட்டுக்குள்ளே தெளிச்சுட்டா.
ஆ ஆ.